Liver நல்லா இருந்துச்சுன்னா நம்மளோட பாடி ஃபிட்னஸை அதை அதிகப்படுத்தி கொடுக்கும், நம்மளோட இம்யூனிட்டியை டெவலப் பண்ணி கொடுக்கும், நம்ம பயாலஜிக்கல் ஏஜை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதே அந்த Liver தான். Liver கெட்டு போகிற அளவுக்கு நாம் சிக்கலை உருவாக்கக்கூடாது. Liver எப்போதுமே டீடாக்ஸோட அசோசியேட் ஆகி இருக்குது. நம்ம டீடாக்ஸ்னு தனி பயிற்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு நிலைமைக்கு நம்ம லிவரை எல்லாமே கிளென்ஸ் பண்ணிடுவோம். அந்த லிவரை டேமேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு லிவரையே நம்ம பிரேக் பண்ணி வச்சுருப்போம். Liver எங்கெல்லாம் டாக்ஸின் இருக்கோ அதை பிரேக் பண்ணி வெளில எடுக்கிற நிலைமை போய் இப்போ லிவரையே கிளென்ஸ் பண்ணுற நிலைமைக்கு நாம் எல்லாரும் வந்துட்டோம். அந்த அளவுக்கு சாப்பாடு மோசமாக சாப்பிட்டு நிறைய மாத்திரை மருந்துகள் எடுத்து கெமிக்கல் உணவுகளை நிறைய எடுத்து விதவிதமாக சாப்பிட்டு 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 நமக்குள்ள நிறைய கழிவுகள் தேங்கிருச்சு. இந்த கழிவுகளை எல்லாம் நீக்கணும் அப்படின்னா முதல்ல இது வரைக்கும் இருக்கக்கூடிய ரொட்டீன் லைஃப்பில் என்னவெல்லாம் சாப்பிட்டோமோ அதெல்லாம் நிறுத்தணும். ஒரு புது மெத்தடுக்குள்ளே போகணும். அதுக்கு தான் நான் வர சொல்கிறேன் இருபத்தி ஒரு நாள் inner organ detox பயிற்சி.